அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க 11ஆம் இடத்து அதிபதியும் 2ஆம் இடத்து அதிபதியுமான குரு பகவான் 6ஆம் இடத்துல உச்சபலம் பெற போறார். இந்த காலகட்டத்துல அதிசார குரு பகவான் பிளஸ் மைனஸ் இரண்டும் கலந்த பலன்களை கொடுப்பார். சுப அசுப பலன்களை கலந்தே இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு அதிசார குரு பகவான் ஏற்படுத்துவார். கடந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து உங்க பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்க ராசியையும் பார்த்துட்டு இருந்தார். உங்க ராசியையே குரு பகவான் பார்த்த காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல கடலளவு பிரச்சனை இருந்தாலுமே உங்க பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வருவதற்கும் குரு பகவானுடைய ஆதரவு சப்போர்ட் சிறப்பா இருந்தது. உங்களுக்கு ஒரு தெம்பு, மன தைரியம், இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த ஏழரை சனியின் தாக்கத்தினால கண்டிப்பா நிறைய பேர் நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க, நண்பர்களால பாதிக்கப்பட்டிருப்பீங்க, தன்னுடைய குடும்பத்தாராலையும் சிலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, வேதனைப்பட்டு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே ஒரு 30 வயசுக்கு மேலதான் ஓரளவுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். ஆனா அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வளர்ந்து வந்திருந்தாலுமே இப்ப இந்த ஏழரை சனியில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பலவிதமான கஷ்டங்களோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கவலைப்படாதீங்க. நீங்க எப்பவுமே எந்த காலத்திலையுமே விழுந்து போக மாட்டீங்க. வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் அது. 11ஆம் அதிபதி 6இல் உச்சமாவது ஹர்ஷ யோகத்துக்கு இணையான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய எதிர்ப்புகளை முறியடிச்சு நீங்க வெற்றி பெறுவீங்க, புகழ் அடைவீங்க. குரு உச்சமாறதுனால சவால்கள் கூட உங்களுக்கு சாதகமா மாறும். என்னதான் சவால்கள் இருந்தாலுமே அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவீங்க. சவால்களை வெற்றிகளா மாற்றுவீங்க. தன்னுடைய எதிர்ப்புகளையும் போட்டியாளர்களையும் வழக்குகளையும் எளிதா முறியடிப்பீங்க. கடின உழைப்பால வெற்றி பெறுவீங்க. குருவுடைய உச்சபலம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆனாலுமே உடல் உபாதைகள் ஒரு சில தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். குறிப்பா வயிறு சார்ந்த உபாதைகள், செரிமான கோளாறுகள், ஒரு சிலருக்கு உடல் பருமன், சர்க்கரை வியாதி, வயிறு சார்ந்த கோளாறுகள் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். டைமிங்க்கு சாப்பிடணும், டைமிங்க்கு தூங்கணும். அதில் ரொம்ப கரெக்டாக இருக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் உட்கொள்ள பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடைகளில், ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்த்துக்கிட்டு, வெளியிடங்களில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்து வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை நீங்களே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. சரிவிகித உணவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவசியம் தேவை. இன்னொன்று, தனாதிபதியும் இவரே 6ல உச்சமாக இருக்கார். இதனால முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல, தொழில் இல்லை கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களால ஒரு சிலருக்கு கடன் ஏற்படலாம். ஆனாலும் கடனை திரும்ப செலுத்தக்கூடிய திறனும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். கடன் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். 6ஆம் இடம் வலுத்தா ருணம் அல்லது ரோகம் அல்லது சத்ரு சார்ந்த வகையில பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். இந்த மூன்றுல ஏதாவது ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு தொந்தரவுகளை அதிகப்படுத்தலாம்ங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். கடன் வாங்கினா கடனை பெருக்கும். அதனால அளவா கடன் வாங்குங்க. கடன் வாங்க வேண்டிய சூழல் இந்த காலகட்டத்துல ஏற்படலாம். ஆனாலும் பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். விரலுக்கேத்த வீக்கம்ங்கிறத எப்பவும் மனசுல வச்சுக்கணும். உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி, உங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி எந்த அளவுக்கு கடன் வாங்குனீங்கன்னா உங்களால திரும்ப செலுத்த முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குங்க. அத்தியாவசியமான விஷயங்களுக்காக மட்டும் கடன் வாங்கிக்கோங்க. ஆடம்பரமான விஷயங்களுக்காக எக்காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டு கடன் வாங்கிட்டு கடன்ல சிக்கிக்காதீங்க. எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா எதிரிகள் இந்த காலகட்டத்துல உங்களை பலமா தாக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளுடைய தொந்தரவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனாலுமே அதை முறியடிச்சு நீங்க நிச்சயம் வெற்றி காண்பீங்க. உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களையும் கூடுதல் அக்கறை அவசியம் தேவைப்படும், ஏற்கனவே சொல்லியாச்சு. அதே மாதிரி 2ஆம் அதிபதி லாபஸ்தான அதிபதி 6ல மறையறதுங்கிறது சில தாமதத்தை லாபம் சார்ந்த வகையில ஏற்படுத்தும். லாபங்கள் வரக்கூடிய சூழல்ல தாமதத்தை உண்டாக்கும், சவால்களை உண்டாக்கலாம். இருந்தாலும் உச்சபலம் பெற்ற குரு லாபங்களை நிச்சயமா குறைக்க மாட்டார். லாபம் வரும், ஆனா கொஞ்சம் தாமதமா வரும். வேலை சார்ந்த விஷயம், சேவை சார்ந்த விஷயம், மருத்துவம், சட்டம், கடன் வழங்கும் நிறுவனங்கள், ஃபினான்ஷியல் நிறுவனங்கள் நடத்துறவங்க, ஃபினான்ஸ் விடுறவங்க, விலங்குகள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல லாபம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வீட்டு செலவுகளும் இந்த காலகட்டத்துல அதிகமாகவே இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி 6ல உச்சமாறதுனால குடும்பத்துக்காக வீட்டுக்காக அதிகமா செலவு செய்யற மாதிரியான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு லாபங்கள் வந்தாலுமே அது மருத்துவ செலவுகளா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சேவை சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு சிலர் அதிகமா பணத்தை செலவு செய்வீங்க.
சமூக சேவை செய்யறதுக்காக பணத்தை அதிகமாக செலவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு விலங்குகள் மேல, வீட்டு செல்ல பிராணிகள் மேல இருக்க ஆர்வத்தினால அந்த செல்ல பிராணிகளுக்காக செலவு செய்யற மாதிரியான நிலையை உண்டாக்கலாம். ஒரு சிலருக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்காக உடல் உபாதைகள் வந்து அவங்களுக்காக மருத்துவ செலவுகள் செய்யற மாதிரியான நிலை இருக்கும். குரு பகவானுடைய பஞ்சம பார்வை உங்க 10ஆம் இடம் கர்ம தொழில் ஸ்தானம் இந்த இடத்தின் மீது பதியும் காரணத்தினால தொழில் ரீதியா வருமான பெருக்கம் நிச்சயம் இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், ஆன்மீக செலவுகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு முதலீடுகள் செய்யறதுக்கான யோகத்தை அந்த காலகட்டம் ஏற்படுத்தும். தூர தேசத்துல வேலை செய்யறதுக்கான அமைப்பு, அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு, ஃபாரின் போய் வேலை பார்க்கணும், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி கனவுல இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் அதுல சாதகமான பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு போற அமைப்பு, வெளிநாட்டிலேயே இருந்து வேலை செய்து லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். மருத்துவமனைகள், ஆசிரமங்கள், தியானம் இந்த மாதிரியான துறைகள் சார்ந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். குரு பகவானுடைய சமசப்தம பார்வை உங்க விரயமோட்ச ஸ்தானம் 12ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதும் யோகம். அதே மாதிரி குரு பகவானுடைய பாக்கிய பார்வை உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துக்கு கிடைக்கிறதும் யோகம். இந்த அமைப்புனால தன யோகம் சிறப்பா இருக்கும், வாக்கு வன்மை சிறப்பா இருக்கும், உங்க பேச்சுனால லாபம் காண்பீங்க. குடும்பத்தாருடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். ஆனா குடும்பத்துக்காக ஆரோக்கிய செலவுகள் மட்டும் அவ்வப்போது சிறிது இருக்கத்தான் செய்யும், அதையும் மனசுல வச்சுக்கணும். தொழில் ரீதியா உயர்ந்த நிலைக்கு செல்வீங்க. வேலை சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. நல்ல உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல பெயர் புகழ் பதவி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சட்டம், நீதி, கல்வி, நிர்வாகம், மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இது ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். ஆக மொத்தம் பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப அசுப பலன்களை இணைத்து தான் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். உங்க நண்பர்கள் மூலமாவோ சொந்த பந்தங்கள் மூலமாவோ உங்களுக்கு தெரிந்தவங்க மூலமாவோ உங்களுக்கு மறைமுகமா ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால மூன்றாம் நபர்களை நம்பி எந்த விஷயத்துலையும் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல நீங்களே யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு எதுலையும் இறங்காதீங்க. ஏன்னா சில நேரங்கள்ல கூட இருக்கவங்க நீங்க சொல்லாததை சொன்னீங்கன்னு சொல்லி மாட்டி விட்டுருவாங்க, செஞ்சதை செய்யவே இல்லைன்னு மாத்தி விட்டுருவாங்க. கூட்டமான இடங்கள்ல பேசும்போது பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படும். அவசரப்பட்டு எங்கேயும் வாய் விட்டு மாட்டிக்காதீங்க. எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத தொடர்புகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஒரு சிலர் இந்த சமூகத்துக்கு எதிரான சில விஷயங்கள், வீட்டுக்கு தெரியாம இன்னொரு பெண்ணோடையோ இன்னொரு ஆணோடையோ பழக்க வழக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அதனால ஏதாவது வீட்டுல மாட்டிக்கிட்டு நீங்க அவமானப்படுற மாதிரியான நிலை, குடும்பத்துல பெரிய பிரச்சனையா மாறக்கூடிய நிலை, இதெல்லாமும் இந்த காலகட்டத்துல இருக்கு. பெரிய குழப்பங்களுக்கு நீங்க ஆளாவீங்க. அதனால இந்த சமயத்துல கவனம், பொறுமை, நிதானம் அவசியம் தேவைப்படும். வேலையில உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல நிச்சயமா பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அதர்வைஸ் வேலையில மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு செய்யறது. மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி இரட்டை நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும், பிரச்சனைகளுடைய வீரியத்தை கொஞ்சம் குறைக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.